அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை பணப்பெட்டியில் வையுங்க, பணத்தை காந்தம் போல் ஈர்க்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை. பெரும்பாலும் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் பணம் சார்ந்த பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வேலைக்கு போவாங்க, கை நிறைய தான் சம்பளமெல்லாம் வாங்குவாங்க. ஆனாலும் அவங்க வீட்டில் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது, வீண் விரய செலவுகள் ஆயிக்கொண்டே இருக்கும். ஒரு பத்தாயிரம் எடுத்து வைக்கலான்னா கூட அடுத்த நிமிஷமே இன்னொரு செலவு வந்துடுது. சரி, இந்த மாதம் ஒரு ரெண்டாயிரரூபா மீதியாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சி வச்சுருப்போம். அப்போ தான் கரெக்டாக நம்ம பைக் டயர் பஞ்சர் ஆகும், இல்லை டயர் மாற்றுற மாதிரி சூழ்நிலைகள் வரும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரும், ஃபோன் ஏதாவது இதாகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்து அந்த எடுத்து வைக்கக்கூடிய பணத்தை தங்க விடாமல் பண்ணிகிட்ருக்கும். இதுதான் வீண் விரய செலவுன்னு சொல்லுவாங்க. அப்படி வீண் விரய செலவுகளை தடுத்து செல்வச் செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்பவுமே நம்மளுடைய வீடுகளில் சின்ன சின்ன பரிகாரங்களும் சரி வழிபாடுகளும் சரி செஞ்சு கொண்டே இருக்கும் பொழுது நாம் என்ன காரியம் செய்தாலும் அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். எப்பவுமே கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கணுங்க. நிச்சயம் கடவுள் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒவ்வொரு பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் நாம் செய்யணும். பொதுவாக எல்லா நாட்களிலும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் சின்னதாக ஒரு தீபமாவது ஏற்றி வச்சு வீட்டில் எளிமையாக வழிபாடுகள் செய்வாங்க. அப்படிப்பட்ட வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. இந்த பொருள் எந்த இடத்தில் இருக்குதோ அந்த இடத்தில் பணத்தை ஈர்த்து வைத்து கொள்ளும். அதனால் இது இரு இந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்துல பணம் இருந்து கொண்டே இருக்கும். வற்றாத செல்வம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படித்தான் வற்றாத செல்வமாக நம்மிடையே பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு மிக மிக சக்தி வாய்ந்த இந்த எளிய ஒரு பொருளை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. நிறைய பேர் வேலை இல்லாமல் பணம் இல்லாமல் வறுமையில் தரித்திர நிலைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
அவங்க எல்லாருமே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் தடைகள் நீங்கி பணத்தோஷங்கள் நீங்கி அந்த வீடுகளில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு பொருளை நீங்கள் வைக்கணும். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமியை வழிபாடு செய்யக்கூடிய நாள். இந்த நாளில் சுக்கிர பகவானுடைய கிரகம் ஆக்கிரம் அதிகமாக இருக்கும். அப்போ ஒருவர் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், நம்மளும் காசு பணம் வீடு மனை அப்படின்னு சந்தோஷமாக இருக்கணும், ஒரு லக்ஸுரியான லைஃப் வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வேண்டும். அப்படி இந்த சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். சரி, என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முதல்ல வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது மூன்று நேரம் நம்மளுக்கு வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நான் எப்பொழுதும் சொல்வது இரவு எட்டு டு ஒன்பது. காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆனால் நிறைய சகோதரிகள் வேலைக்கு போகிறோமா, காலையில் என்னால் இதற்கு டைம் வந்து ஒதுக்க முடிய மாட்டேங்குது, அவசர அவசரமாக நாங்கள் வேலைக்கு கிளம்புற நேரத்தில் இதை செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க இரவு நேரத்தில் வரக்கூடிய எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா மொத்தம் நம்மளுக்கு மூன்று சுக்கிரஹோரை நேரம் வருகிறது. இதில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படின்னா சாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையும் சரி, இல்லை பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டிங்கன்னாலும் இந்த ஜாதிக்காய் வந்து கிடைக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா பணத்தை காந்தம் போல் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த ஜாதிக்காயை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி என்றென்றைக்கும் எங்கள் வீடுகளில் செல்வச் செழிப்பு ஏற்படுத்த வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே அந்த ஜாதிக்காயை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இதில் ஹேண்ட்பேக், பர்ஸ், ஒரு சின்ன டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கோம், ஒரு மஞ்சப்பையில் தான் வச்சுருக்கேன், பரவாயில்ல. நீங்கள் எங்கே பணம் வச்சு எடுத்து புழங்கக்கூடிய இடம் இருக்குதோ அந்த இடத்துல வைங்க. இதில் பீரோ, பீரோவில் தான் வைக்கணுமா, ஹேண்ட்பேக்கில் வைக்கணுமா, பர்ஸில் வைக்கணுமா, எங்ககிட்ட பணப்பெட்டியெல்லாம் இல்லையே, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு ஜாதிக்காயை வச்சுருங்க. இந்த ஜாதிக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா மணியை ஈர்த்து கொடுக்கும், பணத்தை வசீகரிக்கும் தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு அதிகம் உண்டு. மகாலட்சுமிக்கும் வாசனை நிறைந்த பொருட்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாதிக்காயினுடைய வாசம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது. அப்படி மகாலட்சுமிக்கு உகந்த வாசனை நிறைந்த பொருளை நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல பணத்தடைகள் நீங்கி பண தோஷங்கள் நீங்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். நூறுரூபா கையில் தங்குறதே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருந்ததுன்னா எப்படி சந்தோஷப்படுவீங்க? அந்த அளவுக்கு மிக மிக பவர்ஃபுல்லானது இந்த பரிகாரம். ஜாதிக்காய் உங்களுக்கு ஒரு பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய்க்குள்ளதான் வரும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தான். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வாங்குங்க. இதை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும், சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் எந்த நேரத்தை வேணாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நான் எல்லாருக்கும் வசதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை தேர்வு செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த நேரத்தில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. காலையில் செய்யலாம், இல்லை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துலையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அம்மா நான் இங்கே இன்றைக்கி வெளியில் போயிட்டோம், மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம், அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையா அப்படிங்கிறத பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்யும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சியும் குடும்பமும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நான் இதை செய்ய சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ஜாதிக்காயை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல மட்டும் வச்சுருங்க. இது ஒரு மாதம் இல்லைங்க, மூன்று மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். மூன்று மாதத்துக்கு பிறகு இதே ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில அந்த ஜாதிக்காயை நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுவிட்டு புதிதாக ஒரு ஜாதிக்காயை வாங்கி வச்சிருங்க. எப்பொழுதும் நீங்கள் பணம் வைக்கக்கூட இடத்துல இந்த ஜாதிக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல வற்றாத செல்வம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.